செல்வம் கொட்டி தரும் லக்ஷ்மி தாயே, நாடாளும் பதவி கூட சேரும் உன் நயனத்தின் ஓர் நிமிட நேரம். கோடான கோடியான செல்வம் கொட்டி தரும் லக்ஷ்மி தாயே, நாடாளும் பதவி கூட சேரும் உன் நயனத்தின் ஓர் நிமிட நேரம். சங்கநிதி பத்மநிதி சூல சாம்ராஜ்யம் நடத்துகின்ற தாயே, பொங்கி வரும் மங்களங்கள் எல்லாம் உன் புன்னகையின் சின்னமம்மா தாயே. கோடான கோடியான செல்வம் கொட்டி தரும் லக்ஷ்மி தாயே, நாடாளும் பதவி கூட சேரும் உன் நயனத்தின் ஓர் நிமிட நேரம். அங்கயமாம் மெல்லிய மலர் மேலே பரிவுடனே அமர்ந்திருக்கும் தாயே, அங்கிருந்து இந்த பெரும் உலகை நீ ஏந்துவது அற்புதத்தின் கோலம். கோடான கோடியான செல்வம் கொட்டி தரும் லக்ஷ்மி தாயே, நாடாளும் பதவி கூட சேரும் உன் நயனத்தின் ஓர் நிமிட நேரம். விஷ்ணுவுக்கு கடன் கொடுத்த தேவன், அதற்கு வட்டி வசூல் செய்யும் குபேரன், அந்த யட்சனுக்கும் செல்வம் தரும் தாயே, உன்னை யாசிப்போம் நிதிகள் அருள்வாயே. கோடான கோடியான செல்வம் கொட்டி தரும் லக்ஷ்மி தாயே, நாடாளும் பதவி கூட சேரும் உன் நயனத்தின் ஓர் நிமிட நேரம். தனமீக்கும் சக்கரத்தின் நடுவே உனக்கு களம் அமைத்து மந்திரத்தில் அழைப்போம். ஓம் ஸ்ரீம் க்ளீம் ஐ மகாலட்சுமி கமலதாரிண்யை சிம்ஹவாகின்யை தனஹர்ஷிண்யை ஸ்வாகா. தனமீக்கும் சக்கரத்தின் நடுவே உனக்கு தலம் அமைத்து மந்திரத்தால் அழைப்போம். தினம் உனது கனிவிழியால் நோக்கு, உனது திருவருளே எங்களுக்கு காப்பு. கோடான கோடியான செல்வம் கொட்டி தரும் லக்ஷ்மி தாயே, நாடாளும் பதவி கூட சேரும் உன் நயனத்தின் ஓர் நிமிட நேரம். மங்களங்கள் எங்கள் கிரகத்தில் எப்பொழுதும் நடந்து வர.
மங்களங்கள் எங்கள் கிரகத்தில் எப்பொழுதும் நடந்து வர அம்பிகே மங்களவாத்தியம் மங்கள வார்த்தைகள் எங்கள் காதிலெங்கும் முழங்கிடவே. மங்களகரமாய் முடித்து வைப்பாய், நீயும் மங்களமும் பாட வைப்பாய். அம்பிகே பாடுங்கள் மங்களம், எல்லோரும் மங்களம் மங்களம் மங்களம். ஓம் மங்களம் ஓம்கார மங்களம், ஓம் நம சிவாய மங்களம். நாமங்களம் நகார மங்களம், நாகபிந்து கலாபீட குரவி மங்களம். மாமங்களம் மகார மங்களம், மந்தகாச மோககாளி குரவே மங்களம். ஸ்ரீமங்களம் ஸ்ரீகார மங்களம், சிஷ்டகாம சீக்கிரகாரி குரவே மங்களம். வாமங்களம் வகார மங்களம், வாகதீஷ விஸ்வநாத குரவே மங்களம். யாமங்களம் யகார மங்களம், யக்ஷரூப யோகமாய குரவே மங்களம். சத்குரவே மங்களம். வாழ்த்து. எல்லா வளத்தோடும் என்றும் நலம் பெறவே வள்ளாய் திருமகளே வந்திடுக. சொல்லாலே பாடி பரவுகிறோம் பால் போல இம்மனையில் கூடி வருவாய் குழைந்து. எங்கும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்து உள்ளமும் ஓங்கிட மன்றுளர் அடியார் அவர் வான்புகழ் நின்றது எங்கும் நிலவி புகழ உலகெல்லாம். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலா உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நாங்கள் செய்யும் இந்த பூஜை வழிபாட்டினை ஏற்று எங்களுக்கு தீர்க்க மாங்கல்ய நலமும் எங்கள் புத்திர பௌத்திரர்களின் வம்சாவிருத்தியும் கல்வியும் செல்வமும் நல்லறிவும் நல்வாழ்வும் தருவதோடு எங்களை சார்ந்த அனைத்து மக்களுக்கும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் அனைத்து நலங்களும் அருளி அனைவரும் இனிது வாழ கிருபை பாலிக்க வேண்டும் என்று அடிபணிந்து வேண்டுகிறோம்.